நான் ஆரம்பத்தில் வந்து மலிவான உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதெல்லாம் சொன்னேன் அப்படின்னா, இந்த தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இவற்றால், அப்புறம் மாமிச உணவு, இதெல்லாம் மலிவான உணவுகள்னு நான் சொன்னேன். மலிவான உணவுகள்னால் விலை குறைந்த உணவுகள் மட்டும் கிடையாது. ஆனால் மாமிசம்லாம் விலை குறைந்த உணவு கிடையாது, கண்டிப்பாக ஆடம்பரமான உணவு, அது விலை அதிகமான உணவு தான். அப்போது நான் இதை வந்து ஒரு தவறாகவே குறிப்பிட்டிருக்கேன். நான் தவறான புரிதலோடு இந்த வார்த்தையை நான் பயன்படுத்திக்கிறேன். மலிவான உணவுகள்னு சொல்லிட்டு நான் எதை சொல்லியிருக்கேன், இந்த மாமிச உணவெல்லாம் மலிவான உணவுகள்ங்கிற பட்டியலில் சேர்த்தேன். இது இந்த தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அப்புறம் மாமிச உணவு, மீன், முட்டை, இது போன்ற உணவுகளெல்லாம் மலிவான உணவுகள்னு நான் சொல்லி, இதெல்லாம் தான் நோய்களுக்கு காரணம், நோய்களுக்கு காரணம் மலிவான உணவுகள்னு நான் சொன்னேன். மலிவான உணவுகள்னால் என்னன்னு சொல்லிட்டு இந்த மாமிசத்தெல்லாம் அந்த மலிவான உணவுகளுக்குள் நான் மலிவான உணவுகளாக குறிப்பிட்டேன். மலிவான உணவுனா விலை குறைந்த உணவுகள் அப்படின்னு மட்டுமே நம்ம அதை புரிஞ்சிக்கூடாது. மலிவான உணவுகள்னால் நிறைய தாராளமாக கிடைக்கக்கூடிய உணவுகள். மலிந்து போய் கிடக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, மலிஞ்சு மலிஞ்சு போய் கிடக்கிறது, மலிந்தது அப்படின்னா என்ன, தாராளமாக கிடைக்கக்கூடிய உணவுகள், அதுதான் மலிவான உணவுகள்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நினச்சி நான் அதை சொல்லியிருப்பேன். மலிவான உணவுகள்னு நான் ஏன் மாமிசத்தெல்லாம் குறிப்பிட்டேன் அப்படின்னா, மலிவானன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், விலை குறைந்ததுன்னு நினைக்கிறோம். மலிவானதுக்கு வே இன்னொரு அர்த்தமும் இருக்குது, தாராளமாக கிடைக்கக்கூடிய உணவு, எங்கே போனாலும் கிடைக்கக்கூடிய உணவுகள். மலிந்தது, மலிந்து போன உணவுகள், மலிந்தது அப்படின்னு அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருப்பதாக நான் அப்படி தான் அதை சொன்னேன். தாராளமாக கிடைக்கக்கூடிய உணவுகள் இந்த மலிவான உணவுகள் என்பது மலிவான உணவுகளாக நான் குறிப்பிட்ட அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அது மாதிரி மாமிச உணவு, இதெல்லாம் வந்து ஏன் மலிவான உணவுன்னு சொன்னேன்னா, இதெல்லாம் தாராளமாக கிடைக்கக்கூடிய உணவுகள். மலிவு, அதான் மலிந்து போய் கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான் அப்படி ஒரு பொருள் படும்படியாகத்தான் நான் அப்படி ஒரு அந்த மலிவு, மலிவான மலிவான உணவுகள் அப்படிங்கிற அந்த பட்டியலுக்குள்ளே நான் அந்த மாமிசத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருப்பேன். இருந்தாலும் இன்னும் தெளிவாக நான் சொல்லியிருக்க வேண்டும். நான் அது போன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கக்கூடாது. மலிவான என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த உணவுகளாக, மலிவான உணவுகளாக நான் மாமிசத்தையும் மீன், முட்டை போன்ற உணவுகளை அதனுள் கொண்டு வந்திருக்கக்கூடாது. அப்புறம் ஏன் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா, ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வீடியோ போடுறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். மலிவான உணவுகள் ஒரு நம்ம நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு நமக்கு சரியான வார்த்தைகள் தேவை. சில சமயங்களில் நாம் வந்து ரொம்ப நேரமாக தவறான வார்த்தைகளையே பயன்படுத்தி நமது உணர்வுகளை, நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த, மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம சொல்லும்போது அது மக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அதனால் சரியான வார்த்தையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதனால் மலிவான உணவுகள் என்கிற அந்த வார்த்தையை நான் திரும்ப பெறுகிறேன்னு சொல்ல முடியாது. அது நான் என்ன நோக்கத்தில் புரிந்து கொ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு மறுப்பு, ஒரு மறு மறுப்பு மறுப்பு வீடியோவாக தான் நான் இதை பார்க்குறேன். மலிவான உணவு என்கிற அந்த பெயருக்கு தகுந்த வேறு என்ன நான் பயன்படுத்தியிருக்கலாம்? மலிவான உணவுன்னு நான் தவறுதலாக அதை குறிப்பிட்டுட்டேன். வேறு என்ன பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னா, மலிவான உணவுகளுக்கு பதிலாக வந்து இந்த மாமிசம், தானியம் இந்த உணவுகளை வந்து நான் வன்முறை உணவுகள்னு சொல்லியிருக்கலாம். வன்முறை உணர்ச்சியை தூண்டக்கூடிய உணவுகள், அடிமை சண்டை போடுவதற்கு அடிமை உணர்வு, அடிமை உணர்வுகளை அடிமைத்தனத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய உணவுகள், இழிவான உணவுகள், நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்னு நான் அதற்கு வேறு மாதிரியான பெயர்களையும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால் உணவு இதெல்லாம் இதெல்லாம் என்னென்னா நமக்கு வந்து அடிமைத்தனத்தை ஏற்படுத்தும், சண்டை போடுறதை தூண்டும், அப்புறம் வந்து இழிவான உணவுகள்னு சொல்லலாம். இதை வந்து இழிவான உணவுகள், அப்புறம் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள், நோய் உணவுகள்னு சொல்லலாம். அதனால் வந்து இதுக்கு மாற்று பெயர்கள் நிறைய இருக்குது. அதனால் மலிவான உணவுகள்னு நான் சொன்னதை நீங்கள் இப்படியும் புரிஞ்சுக்கலாம். எதை இவர் மலிவான உணவுன்னு சொல்கிறாருன்னா, இழிவு இழிவான உணவுகளை மலிவான உணவுன்னு சொல்கிறாரு. வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை மலிவான உணவுன்னு சொல்கிறார். நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தான் இவர் மலிவான உணவுன்னு சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் தெளிவாக இன்னும் மாற்றி புரிந்து கொள்ளலாம். அடிமைப்படுத்துகிற உணவுகளைத்தான் இவர் மலிவான உணவுகள் என்று சொல்கிறார். நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனை உணவுகளுமே மலிவான உணவுகள் அப்படின்னு அந்த நோக்கத்தில் தான் அவர் மலிவான உணவுன்னு வேறு மாதிரியான ஒரு தவறான, சரியாக புரிந்து கொள்ள, தெளிவாக புரிந்து கொள்ள முடியாதபடி அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு கூட நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம்.